ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கான வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 7783 அங்கன்வாடி பணியாளர்களுக்கான காலியிடங்களை நிரப்புவதற்கு வந்து ஒரு அரசாணை கவர்மெண்ட்லேருந்து வெளியாக இருக்குது. இதன் மூலமாக அங்கன்வாடிகளில் காலியாக வந்து பார்த்தீங்கன்னா anganwadi worker, anganwadi helper, anganwadi supervisor இப்படிங்கிற 3 கேட்டகரிஸ்க்கு வந்து ஆள் எடுக்க போகிறாங்க. அதில் மெயினாக காலியாக உள்ள 3886 பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்களாக எடுப்பாங்க. மினி அங்கன்வாடி பணியாளர்களாக 305 பேர் வந்து எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி 3592 உதவியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடியில் வேலைவாய்ப்புகளுக்கான அரசாணை வெளியாயிருக்கு. இந்த ஜாபை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அரசாணை வெளியாயிருக்கு. அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறை அப்படின்னு இருக்கும். அதற்குன்னு சொல்லிட்டு மாவட்ட திட்ட அலுவலர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவர் தான் வந்து பணி நியமன அதிகாரியாக வந்து செயல்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு கீழே ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டு தகுதியானவர்களை தேர்வு செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும், அங்கன்வாடி உதவியாளர்கள் பணிக்கு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி அப்ளை பண்ணும்போது ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டுமே இருக்குது. 25 வயசுக்குள்ளேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்லாப்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட்டியல் இனத்தார், பழங்குடியினர் வகுப்பினர், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கூடுதலாக 5 ஆண்டுகள் வந்து சலுகைகள் கொடுக்குறாங்க. இப்போ அவங்க சொல்லியிருக்கிற இந்த ஒரு தகுதியின் அடிப்படையில் வந்து ஆட்கள் எடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக ஜாபில் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாகவும், ரெண்டாவது வருஷத்திலிருந்து அவங்களுக்கு காலமுறை ஊதியம், அதாவது கவர்மெண்ட் ரெகுலரைஸில் என்ன ஊதியம் வழங்கணுமோ அதுவுமே கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு அப்டேட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட அப்டேட்ஸ் டெய்லியுமே நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய WhatsApp Channel நீங்கள் Join பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.